இந்த வைத்தியருக்கு நான் அறிவுறுத்தல் கொடுத்து நான் எக்காரணம் கொண்டும் வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கதைக்கக்கூடாது, எந்த வீடியோவும் போடக்கூடாது, அது நான் சொன்னான். அதை விட நீங்கள் அங்க போகக்கூடாது, நீங்கள் இங்க போகக்கூடாது, நீங்கள் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது, அவரை பற்றி வாய் திறக்கணும் இவரை பற்றி வாய் திறக்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது. அது எந்த லிமிட்டுக்குள்ளே இல்லை. எந்த வேலை கோர்ட்ஸில் அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது. Because there is a rule called sub judice rule that will apply. நீங்கள் ஏதாவது பிள்ளையாக கதைச்சா உங்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியா நடந்தவர். ஆனா அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு temporary withdraw withdrawal and attachment to Kandy hospital somewhere. அவர் அதுக்கு போகாம இவர் மன்னாருக்கு போனார். மன்னாருக்கு போய்க்கல என்னட்ட மன்னாருக்கு போறேன்னு எனக்கு மட்டுமில்ல முழு உலகத்துக்கும் அந்த படம் எல்லாம் போட்டு மேப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போறேன். மன்னாருக்கு என்னத்துக்கு போறாரு, என்ன என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது தானே. இப்ப நான் அதெல்லாம் என்கிட்ட கேட்டா நான் சொல்லியிருப்பேன், ரைட் ஏன் போறீங்க, நீங்கள் தான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தேன், நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். அவர் அங்க போய் அங்க சில சில பிரச்சனைகளை எடுத்து அதுக்கு பிறகு என்னால் அந்த நேரம் மன்னாருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கையில வேற லாயர்ஸ்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அது அதுக்கு பிறகு அவர் புனையில வந்திருக்கிறார். இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதை கேட்கல அவர்கிட்ட சொன்னேன், டாக்டர் நீங்கள் வீடியோ போடுறீங்க தானே, நீங்கள் போடுங்க, கேண்டி என்றா கேண்டின்ற கேண்டின்ற அழகை பற்றி போடுங்க, இல்ல மருத்துவத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு எஜுகேஷனா நீங்கள் அதை கொடுங்க, வீடியோ நீங்க போடுங்கன்னு நானே சொன்னேன். வீடியோவை போடுங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ள போகாம மக்களுக்கு பிரியோசனமான விஷயத்துக்குள்ள வரலாம். இவர் அதுக்கு பிறகு தன்னை காயப்படுத்த போயினம் என்ற மாதிரியான நெகட்டிவான விடயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்ப நான் நேற்று கூட அவருக்கு போன் பண்ணி சொன்னான், டாக்டர் நீங்கள் நெகட்டிவான நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்பாதீங்கோ, நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆத்மாவை உசுப்பி விடும். அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது கிளிக் ஆயிடும், அது கூடாது. நீங்கள் வந்து ஒரு டாக்டர், அதனால நீங்க சொல்லுங்க எனக்கு எதிரிகளே இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், என்ன யாரும் ஒன்றும் செய்யலாது, நான் என்ன யார் வந்தாலும் அவையில காப்பாற்றுறதான் என்ற தொழில் என்று சொல்லுங்க, உங்களை கொண்டு நடக்காது. You are good human being, nothing will happen to you, be be happy என்றெல்லாம் நான் சொல்லிட்டேன். சொன்ன பிறகு சோசியல் மீடியால வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் ஆடியோ வருது. அந்த ஆடியோவில் இவர் சொல்றார், தனக்கு டயஸ்போரால இருந்து, டயஸ்போரா தமிழ் புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு, தனக்கு எலெக்ஷனில் தான் காட்டு கைகாட்டுற ஆளுக்கு அறுபது வீதமான தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள். முஸ்லீம் மக்களை தான் சொல்லவில்லை. அது they are not stable people, they will not they will not listen to me. But Tamil மக்கள் கேட்பார்கள். ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாருக்கும் அறிவில்லை, இவருக்கு மட்டும்தான் அறிவிருக்கு. இவர் சொன்னா தமிழ் மக்கள் போய் போடுவார்கள் என்று சொல்லி அந்த லேடி டாக்டரோட இவர் கதைக்கிறார். அந்த கதைக்குள்ள சொல்றார், டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கரையோரத்துல வாக்கு இருக்கு, அந்த வாக்கை நான் உடைப்பேன், அழுது குளறிய ஏதோ செய்து அந்த வாக்கையும் இல்லாமாக்குவேன். சாணக்கியனுக்கு ஐம்பது கோடி ரூபாய் ரணில் கொடுத்திருக்கிறார், அப்ப என்னோட நீங்க ஒரு டீலுக்கு வாங்கோ, என்னோட ஒரு டீலுக்கு வாங்கோ, என்னட்ட புலம்பெயர் தமிழர் சப்போர்ட்டும் இருக்கு, புலத்திலையும் சப்போர்ட் இருக்கு, நில களத்திலையும் சப்போர்ட் இருக்கு, நீங்க டீலுக்கு வாங்கோன்னு சொல்ல அந்த லேடி சொல்றா, இல்ல இல்ல நாங்கள் அப்படி இல்லாம இல்ல, நீங்க விருப்பம்டா சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க சப்போர்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. அந்த இவர் சொல்ற தமிழ் ஆக்கள் தமிழ் தமிழ் மக்கள் என்னோட சொல்ல, she said that no, don't say that they are Tamil or Sinhalese, all are Sri Lankan, we are Sri Lankan, Sri Lankan என்று கதையங்கோ என்று இவர்கிட்ட சொன்னது. அப்ப அதன் மீனிங் என்னன்னா, அடுத்தது சொல்றார் அவர், தான் பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லி ஒரு படை பட்டாளத்தோட தான் எலெக்ஷன் நிக்க போறேன் என்று அவர் அறிவிக்கிறார். That is his intention has been revealed. So அதாவது அந்த சேஃப் சோன் என்று சொன்ன அந்த அந்த கேம் அந்த வட்டத்துக்குள்ள இருந்து அவர் வெளியேறி அரசியல் கட்சி என்ற அரசியல் இதுக்கு என்ற வட்டத்துக்குள்ள அவர் வந்துட்டார். அரசியல் வட்டத்துக்குள்ள தான் நாங்கள் இருக்கிறோம். அரசியல் வட்டத்துக்குள்ள வந்தா அடி விழும். அடி என்று சொன்னால் பிசிக்கலான அடி இல்ல, கருத்து மோதல் வரும். இவருக்கு கட்சி இல்ல, கட்சி கொள்கை இல்ல, கட்சி கொள்கை ஒன்றுமே இல்லாமத்தான் இவர் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட தனக்கு நிதி ஆதரவு வழங்க சொல்லி சொல்லி நான் அதை நான் சொன்னேன், no don't do it, that will create another problem சொல்லி அதை நான் சொல்ல விரும்பல. அதை அந்த போஸ்ட் அவர் அளித்தவர். பிறகு அவரை நான் காப்பாற்றினான் உண்மையில. I I advise him at the right time. I you know I did I did what is needed, I did it. Douglas ஐயாவை பற்றி என் ஆஃபீஸில் நான் அவர்கிட்ட சொன்னான், டக்ளஸ் ஐயா எங்களுக்கு ஒரு மகான் மாதிரி, அவர் மச்சம் சாப்பிட மாட்டார், ஒரு தலையணி இல்லை, ஒரு மேசையில படுப்பார், இரவு போன் அடித்தாலும் ஆன்சர் பண்ணுவார், எவ்வளவு மக்கள் போனாலும் மக்களின் ஏழுமான வரைக்கும் செய்வார். தனக்கு முதுகுல குத்தின ஆக்கள் முதுகுல குத்தின ஆக்கள் உதவிக்கு போனாலும் உதவி செய்து கொடுப்பார். அப்படியான ஒரு மகானை நான் பார்க்க இல்லை. அவர் எங்களுக்கு ஒரு மகான் என்று நான் சொன்ன பிறகும் இவர் டக்ளஸ் ஐயா பற்றி குறை சொல்றார். டக்ளஸ் ஐயாவின் கட்சியை பற்றி அவற்றை வாக்குல உடைப்பன் என்று சொல்ல சொன்ன பிறகும் இவர் பொதுத்தளத்துக்குள்ள வந்துட்டார். அதாவது ஒரு சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்துட்டார். சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்தபடியா மற்ற ஆக்கள் மாதிரி நானும் மீம்ஸ் போட்டேன். மீம்ஸ் போட்டேன். அந்த மீம்ஸ் ஒன்றுல நான் சொன்னேன், இவரை இலங்கையின் நெல்சன் மண்டேலான்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற நிலம்தீன் என்ற பத்தி எழுத்தாளர் ஒரு ஆள் சொல்லியிருக்கார், அதை வர்ணிச்சிருக்கிறார். அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஐந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து சீட் கிடைக்கும் என்று சொல்லி இந்த இந்த கணிப்புகள் எல்லாம் அவர் வந்து களத்தில் நின்று பார்த்து எடுத்தவர் அல்லது கற்பனையில கதைக்கிறதா. இவ்வாறான சில பேர்களுடைய பொறுப்பற்ற உற்சாகமூட்டல், உசுப்பேத்தி விட்டல் விடல்கள் காரணமாக இந்த டாக்டர் வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்தார். நான் அதை நான் விமர்சித்தேன். இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்த விஷயத்துக்கும் அந்த ஆடியோ ஆடியோ பொய் என்று சொல்லி இவர் சொல்லல இதுவரை. அந்த ஆடியோ பொய் என்று இவர் சொல்லல, அந்த ஆடியோ உண்மை என்றதை சொல்றேன். ஆனா ஆடியோல வந்த விடயத்துல சில விடயங்களை மறைச்சு கொண்டு அங்கால அதுக்கு ஒரு புது இன்டர்பிரிட்டேஷன் ஒன்றை செய்கிறார். நீங்கள் அறிவாளி என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, அடுத்தவனை முட்டாள் என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. உங்களோட முட்டாள்தனமா நீங்க இருக்கிறதுக்கும் உரிமை இருக்கு, உங்களோட முட்டாள்தனத்தை பரப்புறதுக்கு உரிமை இல்லை. நாங்கள் இவருக்கு சிக்கலான நேரம் நாங்கள் நாங்கள் இவருக்கு உதவி செய்தது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாத உதவி. ஆனா அடிமடியிலேயே கை வச்ச மாதிரி உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தையா உதவி செய்ய போன டக்ளஸ் தேவானந்தையா பற்றி குறை சொல்றீங்க. நான் பொது விஷயத்துக்குள்ள நீங்கள் அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோ சம்பந்தமா நான் மீம்ஸ் போட்டேன். நான் இந்த மீம்ஸ் போட்டதுக்கும் இவற்றை வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த வழக்கை நாங்கள் புறம்பா, அது புறம்பான கேஸ், அது நான் பார்த்துக் கொள்றேன், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. வழக்குக்கு நான் வழக்கு I I I have undertaken that those cases, I will do my level best, there is no issue. நீ அரசியல் களத்துக்குள்ள வந்தபடியால ஒவ்வொரு களம் இருக்கு, ஒவ்வொரு கிரவுண்ட். நீங்க சேஃப் சோன்ல இருக்கிற மெடிக்கல் கிரவுண்ட்ல இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் சிக்கலான ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டுக்குள்ள வந்தபடியா நாங்கள் விமர்சிப்போம். அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ற பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கான நீங்கள் அதை ஒன்று இல்லைன்னு சொல்லணும், இல்லை அது ஓமன்னு சொல்லணும். நான் டீல் கேட்டேன் நான் தான், ஆனா காசு டீல் இல்லை என்று நீங்க சொல்லலாம். ஆனா மக்கள் மக்கள் மடியர்ல தானே மக்கள் பார்ப்ப மக்கள் ஒரு முடிவு எடுப்பினும். நீங்க என்னத்தை இன்டென்ஷன் பண்ணினீங்கள், என்ன நோக்கத்தோட நீங்கள் கேட்டு நீங்கள் என்றதெல்லாம் மக்களுக்கு அறிவு இருக்கு ஐயா.
நீங்க டாக்டரா இருக்கலாம், but the people are not fools no. எல்லாருக்கும் அறிவு இருக்கு. நீங்கள் அறிவாளி என்று நினைக்கலாம், மற்ற அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. டாக்டர் அர்ஜுனா அவர்களே, உங்களுக்கு உரிமை இல்லை. நான் உங்களுக்கு எதிரியும் இல்லை. ஆனால் அரசியல் களத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அரியமையா அரியமையாவை நாங்க விமர்சிக்கிறோம். ஆனா அவர் அவர் அரசியல் களத்துல வந்துட்டு அந்த மனுஷன் தன்னை வேலையை பார்க்குது. சுமந்திரன் ஐயாவை நான் விமர்சிச்ச மாதிரி ஒருத்தரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. நான் அவர் ஐயா கண்ட உடனே நான் அவர் சொல்றேன், சார் நாங்க உங்களை அரசியல் கருத்துல விமர்சிக்கிறாங்களே தவிர உங்களோட எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் என்ன கண்டா என்னோட படம் எடுத்து எடுத்துட்டு போகக்கூடிய அளவு தான் நாங்கள் எங்களோட மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கிறோம். கருத்து அரசியல் கருத்து முரண்பாடு வேறு, ஆளுடன் முரண்பாடு வேறு. அர்ஜுனா என்ற ஆளுடன் இப்பவும் அவரை நான் என்ற ஒரு தம்பியா தான் நான் பார்க்கிறேன். ஹீஸ் அவர் நல்ல அழகா உடுப்பார், நல்ல அழகா சிரிப்பார். It's a pleasant personality. அவர் என்ன I love you சொன்ன மாதிரி நானும் அவரை சொல்றேன், right, I like you, right. ஆனா அரசியல் கதையை கதைச்சிங்கன்னு சொன்னா நாங்கள் அதை விமர்சிப்போம். நான் கடுமையா கூட விமர்சிக்கல, நான் சிரிக்கிற மாதிரி போட்டோக்கள் போட்டது, மீம்ஸ் போட்டது தான் நான் செய்தது. அதுக்கு இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா என்ன பிளாக் பண்ணி போட்டு இப்ப எனக்கு நாமம் போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். <laughs> என்ன நாமம் போட போறேன்னு எனக்கு தெரியல. நீங்க என்னத்தை சொன்னாலும் டாக்டர் உங்களை நாங்கள் பாதுகாப்போம். நீங்கள் தமிழருக்கு தேவையான ஒரு ஒரு டாக்டர். நீங்க நல்லா இருக்கணும். அரசியலுக்குள்ள வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க அரசியலுக்குள்ள வரைக்கும் போது உங்களுக்கு பல படிகள் நீங்க தாண்டணும். எங்கட டக்ளஸ் தேவானந்த ஐயா முப்பது வருஷமா பார்லிமன்றம் தொடர்ச்சியா போற ஒரு மிகப்பெரிய மேதை, அரசியல் மேதை அவர். அவர் கூட இப்படி ஒரு வார்த்தை சொல்றீல்ல, நீங்கள் அரசியலுக்குள்ள வந்து மூன்று மாதமும் இல்ல அஞ்சு சீட் எடுக்க போறேன்னு நீங்கள் மனப்பால் குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. அப்ப இதை நினைச்சு நாங்கள் அழுகிறதா சிரிக்கிறதா? என்ன நடந்தாலும் we will protect you. Still I am your lawyer. I am ready to assist you. இல்ல நான் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லி சொன்னா கூட அதை நீங்க எனக்கு எழுத்துல தாங்க, பிரச்சனை இல்லை. But you should retain a lawyer well before the cases. Be prepared to face the case. I want you to be on a safe side. I like you. You are like my brother and I am not your enemy. உலக தமிழருக்கும் இதான் message. Still I am his lawyer. I will do everything to protect him. Thank you.